மூங்கில் புல்லு. இது மூங்கில்னு சொல்கிறது. ஆனால் எங்களோட நாட்டில் உள்ள பெரிய மூங்கில் மாதிரி இல்லைன்னு இல்லை. ஆனால் இது மூங்கில் புல்லு தான். இது வந்து எங்களோட பக்கத்தில் உள்ள நெதர்லாந்தில் நிறைய இருக்கிறத கண்டிருக்கிறேன். அப்போ இப்போ முன்னுக்கு அதில் வாகன திரைப்படம் வைக்கிறதுக்காக வச்சிருந்த பூங்கொண்டுகள் எல்லாத்தையும் வெட்டி வந்து இஞ்சால வர பயப்பட போகுது. அதுக்காக இன்றைக்கு இந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. ஒட்டின மூங்கில் புல்லுகளை நான் கொண்டு போய் பின்னுக்கு அடுக்கி வச்சுட்டு பிறகு நண்பர்கள் இந்த பெரிய வாகனத்தில் தான் அந்த அதுக்குரிய இடத்துல கொண்டே போடுவோம். ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிற அந்த சின்ன வாகனத்தில் இது இந்த புல் ஏற்ற இயலாது. வேறு கூட்டி அந்த கட்டி இழுக்கிற அந்த வாகனம் வச்சிருப்பினோம். ஆனபடியாக அந்த அந்த வேலை நடந்து கொண்டு இருக்குது. பின்னி மூங்கில் புல்லை கொண்டே கீழே அதுக்குரிய இடத்துல வச்சா தான் பிறகு நான் ஏற்றலாம். அப்போ அப்படி நடக்குது அப்போ வேலை.